தோளில் தன் மகனை தூக்கி கொண்டு பேருந்தில் சென்றார் அவர். முகத்தில் ஏனோ ஒரு கவலை. டிக்கெட் என்று நடத்துனர் கேட்டபோது பதில் எதுவும் பேசவில்லை. யோ, எங்கையா போகணும், பதில் சொல்லு என்று சொல்ல நடுங்கிக் கொண்டிருந்த அவரின் கைகள் பயணச்சீட்டு எடுக்க முற்பட்டது. நடுங்கும் கைகளில் இருந்த காசினை வெடுக்கென்று பிடுங்கிக் கொண்ட, காலங்காத்தால வந்துட்டானுங்க என் கழுத்தறுக்க என்று முணுமுணுத்து கொண்டே நகர்ந்தார் நடத்துனர். ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்திருந்தாலோ என்னவோ காற்றும் தூசியும் கண்ணில் பட்டு கண்கலங்கினார். தோளில் கிடந்த துண்டை எடுத்து கண்களை துடைத்து கொண்டே தொடர்ந்து மௌனமாகவே பயணித்து கொண்டே இருந்தார். அவரோடு வந்திருந்த மற்றொரு நபர் அவர்களை இறுக பற்றி கொண்டிருந்தார். ஏதோ ஒரு துயரச் சம்பவம் அவர் வாழ்வில் நடந்திருக்கிறது என்று தெரிந்தது. நான் இறங்கும் இடம் வந்துவிட்டது. பேருந்தை விட்டு இறங்க மனமில்லை. அவர்கள் வாழ்வில் என்ன நடந்திருக்கும், ஏன் இப்படி சோகம் சூழ்ந்தபடி இருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டே பேருந்தை விட்டு இறங்கினேன். நான் இறங்கிய அதே பேருந்து நிறுத்தத்தில் அவர்களும் இறங்கினார்கள். மனம் சற்று நிம்மதி அடைந்தது. அவர்கள் பற்றி எதையேனும் தெரிந்து கொள்ளலாம் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டேன். தோளில் பிள்ளையை சுமந்து கொண்டே நடக்கத் தொடங்கினார் இருவரும். சிறிது தூரம் அவர்கள் பின்னால் சென்ற எனக்கு கிடைத்தது மனம் நிம்மதி அல்ல, ஆழ்ந்த துயரமும் அதிர்ச்சியும். தன் மகனை தோளில் தூக்கி கொண்டு அவர்கள் சென்ற இடம் சுடுகாடு. சில நெருங்கிய சொந்தங்கள் அங்கு கூடியிருந்தனர். அவர்களை பார்த்ததும் தூக்கி வந்த தன் மகனை கீழே போட்டுவிட்டு தலையில் அடித்துக்கொண்டு கதறி அழுதார். எதனால் அந்த நபரின் மகன் இறந்தார், என்ன காரணம் என்று எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. இறுதி சடங்கை கூட திருவிழா போல் கொண்டாடும் இந்த காலத்துல இறந்து போன தன் மகனை பச்சை ஓலை பாடை கட்டி தூக்கி வரும் அளவுக்கு கூட அவரிம் அவரிடம் பணமில்லை என்று உயிருக்கு உயிரான தன் மகனை தோளில் சுமந்து கொண்டு துக்கத்தை நெஞ்சில் புதைத்து கொண்டு நடத்துனருக்கு தெரியாமல் இறந்து போன தன் மகனை மயானம் வரை தன் தோளில் சுமந்து வந்த அந்த தந்தையின் வலி இன்னமும் என் மனதில் நீங்காமல் இருக்கிறது. உயிரோடு இருக்கும் வரைதான் பணம் தேவை என்று நினைத்தேன். மரணித்த பின்னரும் பணம் தேவைப்படுகிறது இந்த உலகத்தில் என்பதை உணர்ந்து கொண்டேன். நன்றி.